ஹாய் மக்களே, இது சன்ரைஸ் யூடியூப் சேனல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இன்றைக்கி காணும் பொங்கல் காண்றதுக்காக சென்னையிலேருந்து சிதம்பரம் போகிறோம்.
நம்ம இப்போ சென்னையில்
சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறோம். இப்போது ட்ரெயினில் ஏறி உட்காந்துருக்கோம்.
நாம் இப்போ சென்னையிலேருந்து சிதம்பரம் போகிறோம்.
இன்னும் சின்ன கொஞ்ச நேரத்தில் ட்ரெயின் கிளம்பிடும்.
சோழன் எக்ஸ்பிரஸில் தான் போகிறோம்.
நாங்கள் சிதம்பரம் போயிட்டு அங்கே இருக்கிற கோயிலை பற்றி உங்கள்கிட்ட கொஞ்சம் சொல்லலான்னு இருக்கேன்.
சிதம்பரம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி காணும் பொங்கல்.
வாங்க, நம்ம எல்லோரும் சிதம்பரம் போய் பேசலாம்.
நீங்கள் எங்கேயாவது போகணுன்னு இருந்தால் வாங்க மக்களே.
வாங்க
தான் சிதம்பரம் நடராஜர் கோயில். நம்ம நுழையிறோம்.
இந்த கோயிலுக்கு மொத்தம் நாலு கோபுரம் இருக்குது. நாலு வழியாகவும் கோயிலுக்குள்ளே போகலாம். இது நம்ம பார்த்தது இப்போ ஒரு கோபுரம்.
அப்புறம் தெற்கு கோபுர வாசல் உள்ள நுழையிறோம். பாருங்க,
இது நாலாவது கோபுரம். ஆக மொத்தம் மொத்தத்தில் நாலு கோபுரம். நாலு கோபுரமும் எந்த வழி வேணால் போகலாம் நம்ம கோயிலுக்கு. நமக்கு எது பக்கமோ அந்த பக்கமாக. இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். நம்ம சுற்று பிரகாரத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்துட்டு அப்படியே சாமி தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டு மற்றது சொல்கிறோம்.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பிரகாரம்ங்க. நாலு பக்கமும் பிரகாரம் பெருசு பெருசாக இருக்கும்.
பாருங்கள், முதல் பிரகாரம் இது. அப்படியே சுற்றி சுற்றி பிரகாரத்தை காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களும் பார்த்து சொல்லுங்கள்.
எல்லாரும் அவசியம் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வரணும். திவ்ய தேசம் பார்க்கலாம், தில்லையம்பல நடராஜரையும் பார்க்கலாம். பாருங்க, சேவிங்க ஒரு தடவை வந்து பகவானுடைய அருளை பெறுங்க. இங்கேயே ஒரு திவ்ய தேச பெருமாள் இருக்கார் உள்ளேயே, சிதம்பரத்திலேயே. அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டோம். திரும்ப இந்த பிரகாரத்தை பாருங்க, இன்னொரு சுற்றுக்கு வந்துட்டோம். பிரகாரத்தை தாண்டி நம்ம அம்பாள் சன்னதிக்கு போகிறப்போ அங்கே போய் எடுத்து காட்டுறேன் பாருங்க.
இந்த வழியாக தான் அம்பல நடராஜன், தில்லை அம்பல நடராஜனை பார்க்குறதுக்கு உள்ளே போகிறோம்.
இவ்வளோ அலங்காரமாக இருக்குது மேலெல்லாம்
உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்து நம்ம அம்பாள் சன்னதி தான் அடுத்து பார்க்க போகிறோம்.
பாருங்க.
இது வழியாக தான் மெயின் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறதுக்கு, சன்னிதானத்துக்கு இல்லை மூலஸ்தானம் போகிறதுக்கு. இப்போ அந்த வழியாக தான் போயிட்டுருக்கோம் நம்ம.
அருமையாக இருக்குங்க தில்லையம்பல நடராஜனை பார்க்கறதுக்கு. இதுதான் காட்சி.
சரியான கூட்டம் இந்த காணும் பொங்கல் இல்லைங்களா, சரியான கூட்டம்.
கூட்டமும் இருக்கு,
அதனால் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். இங்கே பாருங்கள், பெரிய நந்தி இருக்கீங்க. அந்த நந்தியை தாண்டிட்டு நாங்கள் அப்படியே போனோம் அம்பாள் சன்னதிக்கு. போகிற வழியில் பக்கத்துலேயே குளம், தெப்பக்குளம் இருக்குது. தெப்பக்குளம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது, நிறைய தண்ணி இருக்குது. அதனால தான் கதவு பூட்டியிருக்காங்க. நாங்கள் அப்படியே வெளியே காட்டிட்டோம் பாருங்கள். தெப்பக்குளத்தை தாண்டின உடனே அம்பாள் சந்நிதி, அங்கே உள்ளே போகிறோம். இங்கே சாமியோட எல்லா வடிவங்களும் மேலே சித்திரத்தமாக எழுதி எழுதி வச்சுருக்காங்க. அதெல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டே கடஸ்தம்பத்துக்கிட்ட வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு உள்ளே போயிட்டோம்.
பார்த்தீங்களா லைனாக கடைங்க தான்.
அம்பாள் சந்நிதி விட்டு வெளியே வந்தாவே ஃபுல்லாக உள் பிரகாரத்து வெளியே, அந்த வெளியே பிரகாரம் இருக்குது இல்லைங்களா முதல்ல, அந்த பிரகாரம் ஃபுல்லாக கடைங்க தான். அந்த கடையெல்லாம் போய் பார்த்துக்கிட்டே அப்படியே போனோம். இன்றைக்கி நாள் ஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக இருந்தது. இங்கே கடைங்கன்னா எல்லா கடையும் போட்டிருக்காங்க. பழக்கடை, ஜூஸ் கடை, கம்மல் கடை, எஸ்பெஷலி வளையல் கடைங்க நிறைய இருக்குது.
ஜூஸ் கடைங்க, காதில் மாட்டுற கம்மலுங்க, பொம்மைங்க எல்லாம் விற்கிறாங்க.
பஜ்ஜி போண்டா எல்லாமே சுட்டு சுட சுட கொடுக்குறாங்க. அது எல்லாமே பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் இன்றைக்கி.
இது வளையல் கடைங்க.
நீங்களும் ஒரு முறை வாங்க இந்த கோயிலுக்கு.
இதெல்லாம் நிறைய கடைங்க.
பார்த்தவங்களுக்கு சிவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கிது.
கோயில் நிறைய
இல்லாதவங்க சிவனை வந்து அருள் பண்ணிவிட்டு கும்பிட்டுட்டு நல்லா அருளை பெருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எல்லாம் வளையல் கடைங்க.
இந்த மாதிரி நீங்களும் எங்கேயாவது ஜாலியாக போனீங்களா என்னான்னு பாருங்கள். இங்கே ஒரு வளையல் கடையை நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல நிறைய கலர்ஸில் வளையலுங்களாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் வளையலெல்லாம். அதையெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜாலியாக வெளியே வந்தோம். வெளியே வந்த உடனே கும்பல் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
அவ்வளோதாங்க, கோயிலை பார்த்தாச்சு, வெளியே வந்துட்டோம்.
இருந்தாலும் அதையே தாண்டி நாங்கள் போய் நல்லா சுற்றி பார்த்தோம்.
திரும்ப இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு அங்கே உங்களுக்கு காட்டுறேன்.
அவ்வளோதாங்க. நீங்களும் ஒரு முறை சிதம்பரத்துக்கு வந்து சாமி அருளை பெறுங்க. தரிசனம் முடிச்சுட்டு நம்ம நம்ம ரூமுக்கு தங்கியிருந்த ரூமுக்கு வந்து காலி பண்ணிவிட்டு சென்னைக்கு திரும்புகிறோம். எல்லோரும் நீங்களும் ஒரு தடவை வந்து சாமியை கும்பிட்டு தரிசனம் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.